இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் Ashoka halwa எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இப்போ நவராத்திரி வருது, அடுத்தடுத்து விசேஷங்கள் வரப்போகுது இல்லையா? அந்த மாதிரி சமயத்தில் ரொம்ப ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய ஹல்வாங்க, பாசிப்பருப்பை வச்சு செய்யக்கூடியது. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த halwa பண்ணுறதுக்கு பாசிப்பருப்பை வேக வச்சுக்க போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட மெஷரிங் கப்பு இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டில் இருக்கிற டம்ளரோ பவுலோ கூட எல்லா சாமான்களையும் அளந்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து விட போகிறோம், கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கரெக்டாக ஒரு 5-6 நிமிஷம் வறுத்தது, நல்லா வறுப்பட்டுருச்சு. ரொம்ப வந்து செவந்து வரணும்னு அவசியம் இல்லை. இந்த சமயம் இதை 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ இந்த கழுவுன பருப்புலேருந்து தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டேன். இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா எடுத்த கப்லேயே 2 கப் அளவுக்கு எடுத்துக்கணும். அதாவது கிட்டத்தட்ட 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு மிதமான தீயில 3 விசில் விடுங்க. பருப்பு நல்லா வெந்து குழஞ்சி வரட்டும். இப்போ வந்து halwa பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் கீழே வந்து அடிபிடிக்காமல் சரியாக இருக்கும். இப்போ இந்த halwa பண்ணுறதுக்கு எந்த கப்பில் நீங்கள் பருப்பு அளந்தீங்களோ அதில் 1.5 கப் அளவுக்கு நமக்கு நெய் தேவைப்படும். அந்த நெய்லேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ முதல்ல சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அல்வாவுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 10லேருந்து 12 முந்திரி பருப்பை உடச்சிட்டு சேர்த்துருக்குறேன். ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விடுங்க. இப்போ முந்திரி பருப்பு நல்லா வறுப்பட்டு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நெய்யை வடிச்சிட்டு முந்திரி பருப்பை மட்டும் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இந்த முந்திரி பருப்பை நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம், அதனால் தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக இந்த நெய்யிலே நம்ம வந்து மாவு 2 வகையானது சேர்க்க போகிறோம். முதல்ல சேர்க்க போகிறது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவை பொறுத்த வரைக்கும் குருணை குருணையாக இருக்கக்கூடாதுங்க, நல்லா நைஸாக இருக்கிற மாவாக இருக்கணும். நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா இது செவந்து வர மாதிரி வறுத்து விடுங்க. இது டெக்ஸ்சருக்காகவும் நல்ல டேஸ்ட்டுக்காகவும் தான் இது 2 மாவும் சேர்க்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுப்பட்டு செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா வேக வச்ச பருப்பை நான் மசிச்சலாம் விடலை, அப்படியே கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கிட்டேன்.
ரொம்ப மசிச்சு விட்டுட்டிங்கன்னா பேஸ்ட் மாதிரி இருக்கும். அங்கே ஒன்று ரெண்டுமா அந்த பருப்பு தெரிகிறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. இது கலந்துக்கிட்டு இருக்கப்பே நம்ம எடுத்து வச்சிருக்கிற நெய் 1 கப்பு நெய்யும் நம்ம சர்க்கரை போடுறதுக்கு முன்னாடியே சேர்க்க போகிறோம். ஒட்டு மொத்தமாக முன்னாடியே சேர்க்கறத விட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாதி ஊற்றுனது நல்லா வந்து பருப்பு இழுத்துருச்சு. மிச்ச பாதியும் சேர்த்துக்கலாம். அடுப்பு தீயை எக்காரணத்துலையும் அதிகப்படுத்த வேண்டாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இழுத்துருச்சு. மிச்சம் இருக்கிற அந்த நெய்யையும், அதாவது 1 கப்பு நெய்யில் மிச்சம் இருக்கிறதையும் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1 கப்பு நெய்யும் ஊற்றி ஒரு 7 நிமிஷம் பருப்பு வெந்து இந்த அளவுக்கு இருக்குது. இந்த சமயத்தில் இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பிலே 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து 1 கப் அளவுக்கு ஆர்கானிக் சுகரும் 1 கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வெள்ளை சர்க்கரை தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ கொஞ்சம் எடுத்து சுடுதண்ணியில் ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன், அது சேர்த்துக்கிறேங்க. அசோகா அல்வாக்கு ஆரஞ்சு கலர் சேர்ப்பாங்க. கலர் வேணாம் அப்படிங்கிறதுனால தான் நான் குங்குமப்பூ சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் ஆப்ஷனல் தான், ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர்ற மாதிரி கலந்து விடுங்க. சர்க்கரை போட்டு கலக்கிறப்ப உங்களுக்கு இலகி கொஞ்சம் நீத்து போன மாதிரி தான் இருக்கும். பரவாயில்லைங்க, நம்ம கிளற கிளற எல்லாம் ஒன்று சேர நமக்கு வந்துடும். இப்போ மிச்சத்துக்கு நம்ம நெய் ஊற்றி கலக்க போகிறோம். நான் வந்து 1 கப்பு ஆல்ரெடி ஊற்றிட்டேன். மிச்சம் அரை கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ எடுத்த நெய்யிலேருந்து ஒரு பாதியை மட்டும் இப்போ சேர்த்துருக்கிறேன். அதாவது 1/4 கப்பு இப்போ சேர்த்து கலந்துக்கலாம். திரண்டு வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 10-12 நிமிஷத்தில் நமக்கு திரண்டு Halwa இந்த அளவுக்கு வந்திருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி, ஒட்டாத கன்சிஸ்டன்சி வருது பார்த்தீங்களா. இப்போ வந்து மிச்சம் இருக்கிற நெய்யையும் இப்போ சேர்த்துக்கலாம். நெய் வந்து அதிகம் தேவைப்படாதுங்க. நான் சொன்ன அளவு மட்டும் சேருங்க, இல்லாட்டி நெய் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதை ஊற்றின உடனே பார்த்தீங்கன்னா சட்டியில் ஒட்டாமல் உருண்டு வர ஆரம்பிக்குது. அவ்வளோதான், நமக்கு வந்து திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் கடைசியாக வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், 3 ஏலக்காவை கொஞ்சமாக சர்க்கரை போட்டு பொடிச்சிட்டு அதை சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக ஜாதிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நட்மேக்குன்னு சொல்லுவாங்க. ஜாதிக்காயிலேருந்து நமக்கு ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் சேர்க்கணும். நான் வந்து இந்த கிரேட்டரை வச்சு துருவிக்கிறேன். அப்போ நமக்கு நுணுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப அதிகமாகவும் போட்டுறாதீங்கங்க, அப்புறம் ஓவர் டாமினேஷனாக இருக்கணும் வாசம் வந்து. அடுத்ததாக ஒரு சின்ன பீஸ் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறேன். பச்சை கற்பூரம் வந்து ரொம்ப அதிகமாகிடக்கூடாது, ஜாதிக்காவும் அதிகமாகிடக்கூடாது. அதனால் பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் அடுத்து 2 நிமிஷம் கலந்திங்கன்னா உங்களுக்கு திரண்டு வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நமக்கு வந்து halwa ரெடி ஆயிடுச்சு. போட்ட நெய் எல்லாமே கசிய ஆரம்பிச்சிடும். அவ்வளோதாங்க, சூப்பரான Ashoka halwa. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த halwaவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.